Ayyanar Thunai சீரியலில் இன்றைக்கு சோழன் சத்தியத்தை மீறி மாட்டிக்கிட்ட காமெடியும் சேரன் சந்தா பீச் ரொமான்ஸும் தான் ஹைலைட். கோவில்ல சத்தியம் பண்ண அடுத்த நிமிஷமே ஒரு பொண்ணுக்கு தேங்காய் உடைக்க உதவி பண்றேன்னு சோழன் வழிஞ்சத தம்பிகள் கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. சமூக சேவைன்னு சோழன் சமாளிச்சாலும் யாரும் நம்பல. அடுத்து சேரன் சந்தாவை பார்க்க கிளம்ப சோழன் தனக்காக வாங்கின புது சட்டையை தம்பிகள் அண்ணனுக்கு போட்டு விட்டாங்க. சோழன் எவ்வளவோ தடுத்தும் அவனால முடியல. டேட்டிங் போகும்போது சைக்கிளான்னு பாண்டியன் கலாய்ச்சு தன் பைக்கை கொடுத்தான். பல்லவன் கூலிங் கிளாஸ் மாட்டிவிட்டு சேரனை மாசா அனுப்பினான். சந்தா சேரனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிட்டா. கடற்கரை காத்துல சந்தா சந்தோஷமா இருந்தா. சின்ன வயசுல கொல்கத்தா பீச்ல விளையாடின ஞாபகம் வருதுன்னு அவ பழைய நினைவுகளை சேரன் கிட்ட பகிர்ந்துகிட்டது அழகான தருணம். சேரன் வெளியே எதுவும் வாங்கித் தரலனாலும் சந்தா வீட்ல இருந்து கொண்டு வந்த இனிப்பு அவளை ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டது கியூட். எளிமையான காதலா இருந்தாலும் அழகா இருந்தது. சந்தோஷமா போயிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு சில ரவுடிகள் வந்து வம்பிழுத்தாங்க. யார்ரா இங்க ரொமான்ஸ் பண்றதுன்னு மிரட்டி சந்தாவை கூட்டிட்டு போக பார்த்தப்போ நிலைமை பதட்டமாச்சு. சேரன் அமைதியானவன், ஆனா காதலிக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருப்பானா? ரவுடிகளை சேரன் அடிச்சு துவம்சம் பண்ணுவானா? பரபரப்பான கட்டத்துல எபிசோட் முடிஞ்சது.